வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த தொடை தொடர்பான தொடையை பயன்படுத்தி வசன கணக்குகள், அதாவது சிக்கலான கொஞ்சம் கணக்குகளை எப்படி தீர்க்கிறதுன்றதை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக தரம் 10 மற்றும் 11க்கான கணித வகுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் வச்சு கலந்துரையாடப்பட்டு அதை தீர்த்து கொள்ளப்படும். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி, வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
10வது கேள்வி, கிராமம் ஒன்றில் வயது வந்தவர்கள் 130 பேரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்கள் பின்வருமாறு. அப்போ நான் முதலாவது ஒரு தரவை தாண்டி போகிறேன். மொத்தமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட தரவு 130 பேர்கிட்டேருந்து தரவு பெற்றுக்கொண்டோம் பின்வருமாறு. இவர்களில் நீர் இழிவு என்றது அந்த சுகர் என்று சொல்லுவாங்க தானே, சலரோகம் என்ன, நீரிழிவு நோய் உள்ள பெண்களின் எண்ணிக்கை 26 ஆகும். ஸோ நீரிழிவு உள்ள பெண்களின் எண்ணிக்கை கதைச்சிக்கலாம். நீரிழிவு நோய் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை 32 ஆகும். பெண்களின் எண்ணிக்கை 76 ஆகும். மொத்தமாக நாங்கள் பெறப்பட்ட தகவல் பெறப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 76 ஆகும். மொத்தமாக 4 தரவை இந்த வெண்வரி படத்துக்குள்ள குறிக்க வேண்டியிருக்கு. உருவை பிரதி செய்து தரப்பட்டுள்ள வெண்ணுருவில் தரவுகளை குறிக்க. ஆனால் என்ன பிரச்சனைண்டா, ரெண்டு வட்டமும் யார் யாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு பார்த்தோம்டா விளங்குது. நாங்கள் எதை பற்றியெல்லாம் குறிக்க வேண்டியிருக்கண்டா, நீரிழிவு நோய் உள்ள பெண்கள், நீரிழிவு நோய் உள்ள ஆண்கள், அப்ப நீரிழிவு நோய் அற்ற ஆண்கள், நீரிழிவு நோய் அற்ற பெண்கள் என்று 4 பகுதி வரப்போதுண்டா. 4 வட்டம் இல்லையே, நாங்கள் 2 வட்டம் தானே படிச்சுக்கோம். அடுத்து மிஞ்சி போனால் 11ஆம் ஆண்டுக்கு வந்தோம்னாலும் 3 வட்டம் தான் படிப்போம். 4 வட்டம் லிங்க் ஆகிற மாதிரி படிக்கவே மாட்டோம். ஸோ 3 வட்டம் தான் படிக்க போகிறோம். இப்போதைக்கு 2 வட்டம் தான். அப்போ நிறைய வட்டம் எல்லாம் இல்லை. இது எப்படி நாங்கள் வட்டத்தை குறைக்கலாம்டா, பகுதி பகுதியாக பிரிக்கிறோம். பகுதி பகுதியாக பிரிக்கிறோம். ஆண் பெண்ணுண்டா, ஆணுக்கு ஒரு தொடை கீறினா பெண்ணுக்கு ஒரு தொடை கீற தேவையில்லை. ஏனெண்டா ஆனந்த நிரப்பி பெண். அதே மாதிரி நீரிழிவு நோய் உள்ளாக்களுக்கு ஒரு தொடை எடுத்தனா, நீரிழிவு நோய் இருக்கிறாக்களுக்கு ஒரு தொடை எடுத்தனண்டா, நீரிழிவு நோய் இல்லாத ஆக்களுக்கு ஒரு தொடை எடுக்க தேவையில்லை. ஸோ இதில் நீங்கள் எங்கூட விருப்பத்துக்கு எடுக்கலாம். இதில் முதல் தரவை வச்சுக்கொண்டு நான் எடுக்கிறேன், முதல் தரவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறேன். நீரிழிவு நோய் உள்ள பெண்கள் என்ற அடிப்படையில் முதலாவது வட்டத்தை நீரிழிவு நோய் உள்ளோர் அப்படி என்றும், ரெண்டாவது வட்டத்தை அப்போ ரெண்டாவது வட்டம் அப்படி எடுப்போம்.
ஆண்கள் இல்லாட்டி பெண்கள். ஆண்கள் என்றும் எடுக்கலாம், பெண்கள் என்றும் எடுக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கணக்கு செய்யலாம் ஐயா. ஆனால் நீரிழிவு நோய் அற்றோர் என்று போட்டியண்டா கதை முடிஞ்சு. ஏன்னா நீரிழிவு நோய் உள்ளாக்களும் நீரிழிவு நோய் அற்றாக்களும் இடைவெட்டாத தொடை. அடுத்தது இது வந்து தொடை நிரப்பி நிரப்பி தொடைன்னா அடுத்த தொடை போட தேவையில்லை. நீரிழிவு நோய் இல்லாத முழு பேரும் நீரிழிவு நோய் உள்ளாக்கள். நீரிழிவு நோய் உள்ளாக்கள் இந்த தவிர்ந்த முழு பேரும் நீரிழிவு நோய் இல்லாதாக்கள். ஸோ ரெண்டாவது போட தேவையில்லை. இப்போ நாங்கள் ரெண்டு வட்டம் போட்டு வெண்வெறி படத்தை துவங்குவோம். வினா இலக்கம் 11. வெண்வெறி படம் கவராயம் வச்சு வட்டங்கிறதான் பொருத்தம். ஸோ கவராயம் வச்சு வட்டங்கிறாக்கள் முதல்ல வட்டத்தை கீறு. அந்த வட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அகிலத்தொடைய கீறு. அகிலத்தொடைக்குள்ள வட்டங்கிறதுக்கு என்ன நடக்கும்னா நீ மினக்கட்டு கொண்டிருப்ப. அந்த அகிலத்தொடைக்குள்ள அந்த வட்டத்தை வர வைக்கிறதுக்கு நீ கஷ்டப்படுவ. நேரம் முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி இதில் நீ என்ன மாதிரியும் போடு. நான் நீரிழிவு நோயை ஃபர்ஸ்ட்டுக்கு போடுறேன். நீரிழிவு நோய் உள்ளோர் இல்லாதாக்களையும் போடலாமா? சரி, ஆணோ பெண்ணோ, பெண்கள் என்று சொல்ற நாடி நானும் பெண்களை சொல்றேன். அந்த அவர் சொன்னதன்படி பெண்கள். ஸோ இந்த வட்டத்துக்குள்ள பெண்கள், பெண்கள்ன்றது இந்த வட்டத்துக்குள்ள வர போறியமெண்டா, அப்ப இந்த வட்டத்துக்கு வெளியில இருக்கிறாக்கள் யார்? பெண்கள் இல்லாதாக்கள். பெண்கள் இல்லாதாக்களை ஆண்கள். அப்ப வெளியில இருக்கிற ரெண்டு பேரும். அதே மாதிரி இதுல இருக்கிற இந்த நீரிழிவு நோய் உள்ளாக்கள் இந்த நீரிழிவு நோய் என்ற வட்டத்துல இருந்தா வெளியில இருக்கிறாக்களை நீரிழிவு நோய் இல்லாதாக்கள். ஸோ 4 பிரதேசமும் 4 வகையானது. இப்போ இந்த பிரதேசத்தை சொன்னோம்டா நீரிழிவு நோய் அற்ற ஆண்கள், இது நீரிழிவு நோய் உள்ள ஆண்கள், இது நீரிழிவு நோய் உள்ள பெண்கள், இது நீரிழிவு நோய் அற்ற பெண்கள். இப்போ பிரதேசத்துக்குள்ள தகவலை குறிச்சோம்டா விஷயம் முடியும். தரவுக்கு போக முடியல. அதில் மொத்தமாக 4 தரவு வந்து குறிக்க வேண்டியிருக்கு. முதலாவது 130. 130 எங்கடா வரும்? மொத்தமாக இந்த தரவுகளை சேகரித்த ஆட்கள் எண்ணிக்கை 130. அகிலத்தோடைக்கு 130. அகிலத்தோடையும் போட்டுக்கொள்ளணுமா? அகிலத்தோடைக்கு 130. அதே மாதிரி அடுத்தது வந்து பின்வருமாறு இவர்களின் நீரிழிவு நோய் உள்ள பெண்கள் 26 பேர். நீரிழிவு நோய் உள்ள பெண்கள்ன்றது ஒரு பிரதேசம் எங்கே இருக்கு? இந்த ரெண்டு பேரும் இடைவெற்ற அந்த பிரதேசம் 26 பேராம். நீரிழிவு நோய் உள்ள பெண்கள் 26. அதே மாதிரி உள்ள பெண்கள் 26. நீரிழிவு நோய் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை 32. நீரிழிவு நோய் உள்ள ஆண்கள் இங்கே இந்த பிரதேசம். நீரிழிவு நோய் உள்ள ஆண்களில் 32 பேர். நீரிழிவு நோயுள்ள ஆண்களின் எண்ணிக்கை 32. பெண்களின் மொத்த எண்ணிக்கை 76. இப்போ பெண்கள்ன்றது ஒரு வட்டம், ஏன்னா ரெண்டு பிரதேசத்தில் இருக்கியம். ஸோ 76ன்றது இந்த வட்டத்தில் வரணும். 76 இந்த வட்டத்தில் 76 வந்தால் இந்த நீரிழிவு நோய் அற்ற பெண்களின் எண்ணிக்கையை நாங்கள் பட்டண்டே கண்டுபிடிக்கலாம். எத்தனை பேரா?
நீரிழிவு நோய் 50 பேர். இப்போ இதுவும் 50 என்று வந்தால் நீரிழிவு நோய் அற்ற ஆண்களின் எண்ணிக்கையையும் கண்டுபிடிக்கலாம். ஏதோ ஒரு வட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது 76 76 32 78 108. ஸோ மொத்தமாக 130 பேர். அப்போ இதில் எத்தனை பேர் வெளியில்? கூட்டல் கழித்தல் சரியா 22 சரியா? கூட்டல் கழித்தல் சரி கொண்டு பாருங்க, கூட கூட்டி பாருங்க, மொத்தமாக 130 வருதான்னு பாருங்க. நீரிழிவு நோயற்ற சரியா இருக்கு என்ன? என்ன சார் என்னம்மா பிள்ளையா, நான் கூட்டல் தவறு விட்டுட்டேன்? மைக் செக், கூட்டல் தவறு விட்டு விட்டேனா? இல்லை இல்லை, ரைட் ஓகே. கேள்விகளை போகும் பிள்ளைகள். அதில் முதலாவது கேள்வி, இணைய உருவை பிரதி செய்து தரப்பட்டுள்ள வெண்ணுருவில் தரவுகளை குறிக்குக. அப்போ இதுதான் ரோமன் இலக்கம் 1 செஞ்சாச்சு. ரோமன் இலக்கம் 2 என்னென்னு பார்ப்போம். நீரிழிவு நோயற்ற பெண்களின் எண்ணிக்கை யாது? நீரிழிவு நோயற்ற பெண்கள் இந்த இடத்த நாங்கள் காண்றதுக்கு என்ன செஞ்சோமோ அது ஒரு செய்ய வழியாக எழுதுவோம். விட வெண்வெறிப்படம் சரியா இருந்தால் ஃபுல் மார்க்ஸ் தான் வரப்போகுது. என்ன செஞ்சு நாங்கள் 76ல இருந்து 26 கழிச்சு 50 பேர் அப்படின்னு போட்டாங்க. ஸோ அதையும் நாங்கள் செய்ய வழியோடு எழுதுவோம். ரோமன் இலக்கம் 3க்கு வருவோம். ரோமன் இலக்கம் 3 என்ன கேள்வி என்று பார்ப்போம். ரோமன் இலக்கம் 3, நீரிழிவு நோய் அற்ற ஆண்களின் எண்ணிக்கை யாது? நீரிழிவு நோயற்ற ஆண்களின் எண்ணிக்கை இந்த 22 காண்றதுக்கு என்ன செஞ்சு நாங்கள் மொத்தம் 130 பேர்ல இருந்து 50 50, அதே மாதிரி 26, அதே மாதிரி 32, இதை மூண்டையும் கூட்டி கழிச்சு நாங்கள். இதெல்லாம் செய்ய வழியே தேவையில்லை. நீங்கள் நேராக 22 போட்டாலும் சரி, இல்லை இந்த வரி போட்டாலும் சரி, 130ல இருந்து நாங்கள் இதை மூண்டையும் கூட்டினா எங்களுக்கு 108 வந்தது. ஸோ 108 கழிச்சா எனக்கு 22 பேர் நீரிழிவு நோய் அற்ற ஆண்களாக இருக்குது. கட்டாயம் செய்க வழி தேவையண்டில்லை. வெண்வெறிப்படம் மிகப்பெரிய செய்க வழி. நீ நேர விட எடுத்தாலும் சரி வெண்வெறிப்படம் சரியா இருக்கும். நீரிழிவு நோய் அற்ற ஆண்களின் பிரதேசத்தை நிலற்றுக. நீரிழிவு நோய் இல்லாத ஆண்ன்றது வெளியில மட்டும் இருக்கிறவனுக்கு தான் நீரிழிவு நோய் இல்லாத ஆண். ஸோ நீரிழிவு நோய் அல்லாத ஆண் இந்த பிரதேசத்தை நாங்கள் நிலற்றுறோம். இதே வெண்வெறிப்படம் மாறி போட்ட பிள்ளைக்கு மாறி வரும். இப்போ அதையும் சொல்லி காட்டணும் எனக்கு. இப்போ அதையும் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்தணும். இதே வந்து நீரிழிவு நோய்க்கும் ஆண்களுக்கு மட்டும் போட்டாக்கலாம் இருக்கலாம் தானே. வெண்வெறிப்படம் ஏன் கட்டாயம் பெண்களுக்காக இருக்கணும் எதுவும் கட்டாயம் இருக்கும் இல்லை. நீரிழிவு நோய் நான் ஆண் என்று போட்டுட்டேன் சார். இல்லை நீரிழிவு நோய் அற்றாக்கள் என்று போடுறது பொதுவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியும் போடலாம், ஒரு பிள்ளையும் இல்லை. நீரிழிவு நோய் உள்ளாக்கள் இதுவே அந்த கேள்வியை மாறி செய்கிறதுண்டா அப்படி வருமன்றதையும் சொல்லிடுறேன் பிள்ளைகள். இது வந்து வெண்வெறிப்படம் அகிலத்தொடர். இது வந்து நீரிழிவு நோய் உள்ளாக்கள், நீரிழிவு நோய் உள்ளாக்கள். இது வந்து ஆண்கள் என்று போட்டுட்டேன், பெண்கள் என்று போடாமல் ஆண்கள் போடலாம் தானே. பெண்களுக்கு பெண்கள் என்றது வந்து நிரப்பி ஆண்கள் என்றா, ஆண்கள் போட்டால் பெண்கள் போட தேவையில்லை, அந்த தான் விளக்கம். ஸோ இதில் இருக்கிறவன் ஆண், இதில் இருக்கிறவன் ஆண், அப்போ வெளியில் இருக்கிறது பெண். வடிவாக மார்க் பண்ணி எடுத்துக்கொள், வெளியில் இருக்கிறது பெண். அதே மாதிரி இதில் இருக்கிற ஆளுக்கு நீரிழிவு நோய் இருக்குது, நீரிழிவு நோய் இருக்குது, நீரிழிவு நோய் இல்லை, நீரிழிவு நோய் இல்லை. தரப்பட்டுள்ள தகவல்களை இதில் ஏற்றுவோம். முதலாவது வந்து கேட்டது தந்தது மொத்தம் 130 பேர், அகிலத்தொடையில் 130 பேர். ரெண்டாவது தந்தது நீரிழிவு நோய் உள்ள பெண்களின் எண்ணிக்கை 26 ஆகும். ஸோ நீரிழிவு நோய் உள்ளாக்கள் எங்கே பெண்களாக இருந்து நீரிழிவு நோய் இல்லாதாக்கள் இந்த முறை இதில் இந்த நவீலுக்குரிய பிரதேசம் 26 பேர். அதே மாதிரி அடுத்த தடவை வந்தது மொத்த பெண்களின் எண்ணிக்கை 76. இந்த முறை மொத்த பெண்களுக்குன்னு நான் ஒரு வட்டம் கொடுக்கல, நல்ல காலம் கொடுத்தது நல்ல வேணும்னா பெண்கள் என்ற ஒரு பிரதேசம் முன்னாடி வட்டத்தில் குறிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே மாதிரி நீரிழிவு நோய் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை 32 ஆகும். இந்த பிரதேசம் 32. நீரிழிவு நோய் உள்ள ஆண்களின் எண்ணிக்கை 32 ஆகும். மொத்த பெண்களின் எண்ணிக்கை 76. பெண்கள் என்றது ரெண்டு பிரதேசத்தில் சேர்ந்து, வெளியிலேயும் உள்ளேயும் சேர்ந்து, இதில் இருக்கிறதும் பெண், வெளியில இருக்கிறதும் பெண், மொத்தமாக 76 பேருண்டா, இதில் 26ண்டா, வெளியில் 50 பேர். ஸோ இதை வச்சுக்கொண்டு இதை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். இது அதே ஸ்டைலில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா 22 பேர் ரெண்டு பேரும். இப்போ கேட்ட இந்த பிரதேசம் வந்து இந்த வெண்வெறிப்படம் கீர்னாக்களாக இருந்தால் விடையெல்லாம் ஒன்று தான். இந்த வெண்வெறிப்படத்தில் நிலற்ற பகுதி நீரிழிவு நோய் அற்ற ஆண்களுக்கான பிரதேசம். இந்த மாதிரி ஒரு தொடர் இருந்தால் இந்த பிரதேசம் வேற. சொல்கிற விளங்குதா? சரி, புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். வெண்வெறிப்படத்தில் தகவல்களை ஏற்றுறதுக்கு 4 மார்க்ஸ். அது எந்த வெண்வெறிப்படமாக இருந்தாலும் சரி, தந்த தகவல் வட்டம் குறித்து அந்த வட்டத்துக்கு பேர்கள் போடுறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுக்கலாம். வெண்வெறிப்படத்துக்கு ஒரு 4 மார்க்ஸ் கொடுக்க போகிறேன். அந்த வட்டத்தில் பேர்கள் போடுறது என்ன மாதிரியும் போடலாம். ஆனால் இதில் எது போட இல்லாதன்னா நீரிழிவு நோய் உள்ள பெண்கள், நீரிழிவு நோய் அற்ற பெண்கள், நீரிழிவு நோய் உள்ள ஆண்கள், அந்த மாதிரி போட்டால் பிள்ளை. ரைட். தகவல்கள் 130, தந்த தகவல் என்ன? 26, 32, 76. தகவல்களுக்கு தான் மார்க்ஸ் போடுங்க கூட. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு படி 4 மார்க்ஸ் வெண்பெறி படத்தில் தகவல் ஏற்றுறதுக்கு கொடுங்க. ரைட். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு கேள்விக்கும் ரெண்டு படி கொடுங்க. ஒவ்வொரு கேள்வி, அதாவது நீங்கள் 50 பேருன்றதை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், 22 பேருன்றதை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். நிலட்டி காட்டுறது, இந்த மாதிரி நிலட்டினாலும் சரி, இந்த மாதிரி வெண்வெறிப்படம் கீறி, இந்த மாதிரி வெண்வெறிப்படம் கீறி இருந்தால் இந்த பிரதேசம் வரும். ஸோ நிலட்டி காட்டுறதுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு எத்தனைன்றதை எனக்கு அனுப்பி விடுங்க.